ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய நபரோட பெயரை 3 தடவை சொன்னால் போதும், உடனே அவங்க உங்களுக்கு ஃபோன் செய்வாங்க. நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இன்னைக்கு வீடியோ நான் கொடுக்கக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னா ஊடு மெத்தடு. ஊடு அப்படின்னோட என்ன சார் பிளாக் மேஜிக்லாம் கொடுக்குறீங்க, லா ஆஃப் attraction ஓரியன்ட் கொடுக்கக்கூடிய நீங்கள் வந்து பிளாக் மேஜிக் கொடுக்குறீங்களே அப்படின்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஊடுல வந்து பார்த்தீங்கன்னா பல வகை இருக்குது. ஊடுங்கிறதும் நம்மளோட மாந்திரிக மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் ட்ரைப்ஸ்னால உருவாக்கப்பட்ட ஒரு முறை. எனக்கு எல்லாமே கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தினால இதை நான் கற்றுக்கிட்டேன். இதில் வந்து ரொம்ப சிவியரான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஒரு பேசிக் லெவல் தான், பட் ஆனால் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் நம்பிக்கையோட செய்யும்போது ஒர்க் அவுட் ஆகும். கூடவே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லா ஆஃப் attraction மெத்தடும் கொஞ்சம் கலந்து இருக்கிறனால மட்டும்தான் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இதனால எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் எந்த வித பாதிப்பும் வராது. நீங்கள் நம்பிக்கையோட செய்யலாம். அதே போல் நீங்கள் யாருக்கு பண்ணுறீங்களோ அந்த பர்சனை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அவங்க மனசில் உங்கள் மேலே லவ் இருந்திருக்கணும். லவ்வே இல்லாத ஒரு பர்சனுக்குலாம் பண்ணீங்கன்னா இது ஒர்க் அவுட் ஆகுது. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனதோட சக்தியை பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். நம்ம மனதோட சக்தியை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பர்சன், அந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ என்னை சொல்கிறேன், இப்போ எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைன்னா அங்கே பிரிஞ்சுட்டோம் அப்படின்னா நான் அவங்கள நினச்சிட்டே இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னோட தாட்ஸ் போக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு சடனாக என்னை வேணான்னு வெறுத்துட்டு போனாலும் அவங்கள நான் அதிகமாக திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண அவங்களுக்கு என் தாட்ஸ் வரும். ஸோ இது வந்து என்னோட மனதோட தாட்ஸ். இதை வந்து நான் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மந்திர தந்திரங்களாக பயன்படுத்தும். சில மைக்கு, அதே போல் சில மந்திரங்கள் பயன்படுத்தும் போது நான் என் மனதோட சக்தியை விட 1000 மடங்கு அந்த சக்தி வாய்ந்தா மாறும். ஊடுவும் இப்படி தான் வேலை செய்யுமே. ஆனால் ஊடு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா டேரெக்டாக அந்த பர்சனுக்கு அவங்க தாட்ஸை கொடுக்க மாட்டாங்க. அது போல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆப்ஜெக்ட் செஞ்சு அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு அந்த தாட்ஸ் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொம்மை மாதிரி ஒரு பொம்மை செய்வாங்க. அந்த பொம்மை வந்து அந்த பர்சனாக ஆவகானம் பண்ணுவாங்க. லைக் அந்த பர்சனோட பவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைக்கு ஏற்றுவாங்க. அந்த முழு சக்தியுமே அந்த பொம்மைக்கு கொண்டு வந்து இவங்க தான் அந்த பர்சனை முழுசாக இவங்க மனதை நம்ப வைத்து அதுக்கு மந்திரங்கள் கொடுக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மையும் அவங்களும் ஒரே கனெக்டிவிட்டியாக கனெக்ட் ஆவாங்க. அப்படி ஒரே கனெக்டிவிட்டி ஆகும்போது இந்த பொம்மையை அவங்க attraction பண்ணாவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பர்சனாக அட்ராக்ட் பண்ண முடியும். இப்படி தான் உங்களுக்கு வந்து ஊடு வந்து ஒர்க் ஆகுமே. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஊடு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற காரணம். ஏன்னா ஹைலி பவர்ஃபுல் ஒரு பவராக இருக்கனால. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்டைலு, ஆனால் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காது. பொம்மையெல்லாம் உங்களுக்கு எதுவுமே வேண்டாம். என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையானது ஒரு ஒயிட் பேப்பர், அடுத்தது ரெட் கலர் கேண்டில், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லிப்ஸ்டிக், அடுத்தது அந்த யாருக்காக பண்ணுறீங்களோ அந்த பர்டிகுலர் பர்சனோடைய ஏதாவது ஒரு டிஎன்ஏ திங்ஸ், ஹேரு, நெயிலு, இல்லை அந்த பர்சனோட அவங்க கைப்பட்ட ஏதாவது ஒரு துணி, அவங்க வியர்வைப்பட்ட துணி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. இதில் உங்கள் ரெண்டு பேர்த்து தவிர வேறு யாரோட திங்ஸுமே அதில் வரக்கூடாது. உங்களோட பிளட்டு இந்த ஐட்டம் மட்டும் அதில் கன்ஃபார்மாக இருக்கணும். இதை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இதை பண்ணக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தான் நீங்கள் பண்ணணும். நைட்டு எத்தனை மணிக்கு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நைட்டு 11லேருந்து 12க்குள்ளார இந்த 1 ஹவருக்குள்ளார நீங்கள் பண்ணணும். ஒரு ப்ரைவேட்டான ரூமில் இருந்து தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் பண்ணும்போது யாருக்கிட்டையும் பார்க்காம யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. மோஸ்ட்லி நீங்கள் law of attraction பண்ணுறீங்க அப்படின்னாவே அந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தோட மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் ஒரு விஷயத்த ஒன்றும் இல்லை, நீங்கள் law of attraction கூட வேண்டாமே, நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. நான் வந்து மச்சான் நான் ஒரு கார் வாங்க போகிறேன்டா அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வெளியே வா சூப்பரா அப்படின்வாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நம்ம கூட இந்த பையன் அதுக்குள்ளே கார் வாங்குறானா அப்படின்னு அவங்களுடைய அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான். ஸோ ஒவ்வொருத்தரோட தாட்ஸும் ஒரே மாதிரி இருக்கும், நம்ம சொல்ல முடியும். நம்ம என்ன தான் நம்பினாலும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பொறாமை வரும், நெகட்டிவ் வந்துச்சுன்னா அந்த நெகட்டிவ் நம்மளை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே யார்கிட்டயும் சொல்லாதீங்க. கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சாங்களோ யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. அதனால முதல்ல இதை பண்ணுறீங்கன்னு யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். தனியாக ஒரு ரூமில் போய் உட்காந்துக்கோங்க. ஒரு 11 to 12 இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 நாள் நீங்கள் பண்ணணும். நாலாவது நாள் தான் உங்களுக்கு இது ஒர்க் அவுட்டே ஆக ஆரம்பிக்கும். நாலாவது நாள் நீங்கள் உங்கள் பேரை சொன்னாவே போதும். முதல் 3 நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரைவேட்டான ஒரு ரூமுக்குள்ளே போய்க்கோங்க. அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கேண்டில் வச்சு அதை பற்ற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லைட் ஆஃப் ஆகிருக்கணும், ரூம் கருகும்னு இருட்டில் இருக்கணும். அந்த ரெட் கலர் கேண்டிலோட வெளிச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பரில் அந்த ரெட் கலர் லிப்ஸ்டிக்கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களோட பெயர், நீங்கள் பையனாக இருந்தால் உங்களோட பேர் ஃபஸ்ட்டு, நீங்கள் பொண்ணாக இருந்தால் உங்களோட பார்ட்னரோட பேர் ஃபஸ்ட்டு எழுதணும், செகண்ட் உங்கள் பேர் எழுதணும். அதாவது ஃபஸ்ட்டு பையனோட பேர், செகண்டு பொண்ணோட பேர். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் மாதிரி வரைஞ்சி அந்த ஹார்ட்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா 791 அப்படிங்கிற நம்பர் எழுதணும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களோட பிளட் இருக்கு இல்லைங்களா, உங்களோட பிளட் ஒரு சொட்டும் அவங்களோட திங்ஸ், இப்போ ஒரு துணியாக இருந்தாலும் அது ஒரு சின்ன ஒரு பிட்டு மட்டும் உங்கள் வேர்வைப்பட்ட பிட்டு மட்டும் கட் பண்ணி வைங்க. முடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு அது உங்கள் பிளட்டும் அவங்களோட அந்த பொருள் ஒன்றா கலந்த மாதிரி வச்சுட்டு அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி உங்கள் கைகளை வச்சுட்டு நீங்கள் அந்த கேண்டிலை மட்டும்தான் பார்க்கணும், வேற எதையுமே பார்க்கக்கூடாது. அந்த கேண்டிலோட வெளிச்சத்தில் மட்டுமே கண்ணை சிமிட்டாமல் பாருங்கள். உங்களோட மனம் வந்து, அதாவது உங்கள் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிலோட ஒளியை பார்க்கணும். உங்களோட தாட்ஸ் எந்த பர்சனுக்காக பண்ணுறீங்களோ அவங்கள விஷுவல் பண்ணணும். உங்களோட முழு கவனம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பர்சனை பற்றி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த கேண்டிலை பார்த்தாலும் உங்கள் கண் எரிச்சலோ கண் உறுத்தலோ எதுவுமே வராது. இதுதான் ட்ரிக்ஸ். இதை உணர்ந்து நீங்க பார்க்க ஆரம்பிங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களோட கண்கள் வந்து கேண்டில பார்த்துட்டே இருக்கணும். உங்களோட மனம் முழுக்க முழுக்க அவங்களே நினைக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் இந்த ஸ்டேட்ல இருக்கணும். கன்ஃபார்மா முடியும். நான் பண்ணுங்க. அதே போல சொல்ல மறந்துட்டேன், நீங்க உட்காரக்கூடிய திசை வந்து பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கி நீங்க உட்காரணும். அதாவது உங்களோட விஷன் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ நார்த் போல், அந்த நார்த் சைடு நீங்க பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டு தான் நீங்க இதை பார்க்கணுமே, சரிங்களா? உங்களோட விஷன் நார்த் சைடு இருக்கணும். அதை வந்து பாத்தீங்கன்னா கண்கள் சிமிட்டாமல் பார்த்து அவங்கள நினைச்சிட்டே இருங்க. ஒரு 15 நிமிஷம் நினைச்சிட்டு அடுத்தது கண்களை மூடுனீங்க அப்படின்னா அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணில் நல்லா தெரியும், உங்கள் மனக்கண்ணில் தெரியும். அப்படியே அது மனக்கண்ணில் தெரியும் போது திரும்பியும் யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனை நினைக்கணும். நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணணும்னா அவங்க பேரை சொல்லி, இப்போ அவங்க பேர் மணினா mani எனக்கு ஃபோன் பண்ணு, mani எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு மனசுக்குள்ளார அதை நினச்சிட்டே இருங்க. இந்த தாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் இருக்கணும். ஸோ டோட்டலாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் அவர் பண்ணுவீங்க. அது மட்டும் மற்ற திங்ஸ்லாம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். ஒரு முக்கால் மணி நேரத்தில் உங்களுக்கு முடிஞ்சிடும். அதன் பிறகு அந்த பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிலோ கீழே வச்சுட்டு படுத்துருங்க. படுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணத்தோடையே நீங்கள் படுக்கணும், சரிங்களா?
அந்த எண்ணத்தோடய படுத்து தூங்கிருங்க. இப்போ நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே உங்களோட தாட்ஸ், அவங்க தாட்ஸ் முழுமையாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து பகலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க, உங்களோட attraction, உங்கள் தாட்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தாட்ஸோட 3 நாள் இதை பண்ணுங்க. 3வது நாள் நைட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேப்பரை அப்படியே எரிச்சிருங்க. அது எரிச்சு அந்த ஆஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆஷை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்கள நினச்சிட்டு அவங்களோட பெயர் மட்டும் நீங்கள் ஒரு 3 டைம் சொல்லுங்கள். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு 3 3 தடவை அதை எரித்து அந்த சாம்பலோட வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேர் சொன்னோம். இந்த சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தண்ணியில் கலக்கி அப்படியே வந்து ஒரு செடி குத்திருங்க. ஒரு துளியும் கூட இது வந்து கால் மிதி படக்கூடாது. தண்ணியில் கலக்கி இது வந்து எரிச்சிருங்க போதும். சாரி, செடிக்கு ஊற்றிருங்க, போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் 3 டைம் சொன்னால் போதும். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ணக்கூடிய அப்பயே 90% ரிசல்ட் கிடச்சிரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கலாம். டைம் எந்த மாதிரியான பர்சனுக்கு எடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் பிளாக் ஆகியிருக்காங்க, அதாவது கால் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா டைம் எடுக்க ஆரம்பிக்கும். ஒன்று இல்லைன்னா அவங்க பண்ணவே கூடாதுன்னு ஒரு ஈகோயிஸ்டிக்காக இருப்பாங்க, நான் போய் அவங்க காலில் விழுகணுமா அப்படின்னு அந்த மாதிரி ஈகோ இருக்கிற பர்சனாக இருக்கலாம். ஸோ நீங்கள் அன்னைக்கு அடுத்த நாள் இப்படி ஒரு 1.5 நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். அவங்க எந்த ஒரு ரிசல்ட்டும் வரல அப்படின்னா நீங்கள் நேரில் போய் அவங்கள மீட் பண்ணுங்கள். ஒருவேளை ஏதாவது ஒரு ரீசன்னாலும் கூட அவங்க பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் அவங்கள நேரில் மீட் பண்ணும்போது அந்த ரீசன் அங்கே பிரேக் அவுட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அவங்களோட பேசுவாங்க. ஆனால் இது ரொம்ப நாளைக்கு நிலைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போல்லாம் நிலைக்காது. இது உங்களோட அந்த கால் பண்ணுவாங்க, ஒரு சின்ன ஒரு attraction மட்டும் தான் கொடுக்கும். அதன் பிறகு பிரேக் ஆகிடும். ஸோ இது வந்து லைஃப் லாங் அவங்களுக்கு அதே தாட்ஸோட நம்மகிட்ட இருப்பாங்க. லைஃப் லாங் நம்ம பின்னாடிலாம் வருவாங்களான்னு சொல்ல முடியாது. இது எவ்வளோ நாள் நிலைக்குன்னு கூட சொல்லவே முடியாது. அதை நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்தும் அவங்க மனநிலை பொறுத்தும் மாறுபாடு அடைய ஆரம்பிக்கும். உங்கள் பிரச்சனை பொறுத்தும், எதனால நீங்கள் பிரிஞ்சிங்களோ அந்த பிரச்சனை பொறுத்து. ஆனால் உங்ககிட்ட வருவாங்க. வந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் கரெக்டாக இருந்து எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு கொடுக்காம இருந்து நீங்கள் எல்லா விதத்துலையும் பண்ண தவறுகள் எல்லாமே மாறி கரெக்டாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களை விட்டு போகாமையும் உங்களால் பிடிச்சி வைக்க முடியும். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையில் தான் இருக்குது. All the best.